அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி பெருங்கரணை அருப்பெரும் ஜோதி சிவையே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமே நம சர் குருநாத சன்மோனாதா அருபெரும் ஜோதி அகத்தீசா எனம மார்முக ரங்கமகாதேசிகா எனமோ மார்மோ ரங்கமகா சர் குருவேனம மார்முக ரங்கமகாஜோதி என்னமோ சரவண ஜோதி எனமோனமோ எல்லா உயிரின் புற்றுவாள பருமலை தவறாதி முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஓம் அகத்தீசா நம ஓம் நந்திசாய நம ஓம் திருமல தேவா என்னமோ கரூர் தேவாய் என்னமோ பதஞ்சலி தேவாய் என்னம ராமலிங்க தேவாய நம மார்முக ரங்கமகாதிகா என்ன அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயோதாரர்கள் உயர்தர் ரகுபதியா அனுபதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சைஸ் ஆகான அவங்க இருக்கிறது யூஸ் குழம்ப சில உபயோகர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டாரையும் வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதியமதி ஆரோக்கியம் ஒற்று மருங்கன்னு ஆசான் திருவடி மிணுங்க வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயன் அடைக்குமா கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த முகாமுக்கு ஹோமுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைய உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் தொண்டு நிறுவனம் உள்ள ஆதரவு முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது முருகா முருகன் சொல்லி சாப்பம்மா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திறன் ஓ முருகா ரங்கமகாதிசாய

Dạ nè, gọi cho tao